அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். சிகப்பவலை வச்சு சூப்பரான ஒரு டிஃபன் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
இந்த டிஃபன் ரெசிபி பண்ணுறதுக்கு நான் வந்து இன்றைக்கி சிகப்பவல் எடுத்திருக்கேன். பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி ஒரு நானூறு கிராம் சிகப்பவல் எடுத்துக்க போகிறேன். இது வந்து இரநூறு கிராம் பாக்கெட், ரெண்டு பாக்கெட் சேர்த்துக்க போகிறேன். ஒரு பாக்கெட்டாக ஃபஸ்ட்டு மிக்சிங் பவுலில் சேர்த்துடலாம். ரொம்ப ரொம்ப ஃபைபர் ரிச்சான ஹெல்த்தியான ஒரு டிஃபன் ரெசிபி, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நானூறு கிராம் அவல் சேர்த்தாச்சு. என்ன சிகப்பு அவல்லே பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்றைக்கி திக்கான அவல் எடுத்திருக்கோம் பாருங்கள். எங்கள் ஃபேமிலியில் ஒரு நாலஞ்சு மெம்பர்ஸ் சாப்பிட்றதுக்காக நாங்கள் வந்து இத்தனை கிராம் அவலில் பண்ணுறோம். நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அவலை அழுக்கு போக ரெண்டு தடவை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம்.
அந்த கடையில் மீன்
அவலில் நிறைய டஸ்ட் இருக்கும், அதனால் வாஷ் பண்ணி எடுத்துப்போம்.
கடைன்னு அதுக்குன்னு உண்டான ஆ ஆ
வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி எல்லாத்தையும் ட்ரெயின் பண்ணிடலாம்.
கேட்டேன், அந்த கடையில் விற்குமா அப்படின்னு. சரி, அத்தை கேட்கணும் மீன்.
அவலை அழுக்கு போக ரெண்டு தடவை வாஷ் பண்ணிட்டோம். இப்போ இதில் வந்து நம்ம உப்பு சேர்க்கலாம். அவலுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பை சேர்த்துருக்கோம். அப்படியே பிசிறி விட்டுப்போம். லைட்டாக அவலில் உப்பு எல்லாமே சேர்ற மாதிரி அப்படியே பிசிறிக்கோங்க.
வீட்டில் விற்கிறாங்க, அப்படி பண்ணுறாங்க. அப்போ
இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கலாம். ஒரே ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா வந்து கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்கணும் நமக்கு உப்புமா. ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்தாச்சு. திக்கான அவல் எடுத்தனால இப்போ இதை வந்து நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் இந்த அவல் வந்து ஊறட்டும். லைட்டாக கலந்துட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம். அவல் வந்து பத்து நிமிஷம் ஊறுறதுக்குள்ளே கடாயில் பாருங்கள், நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் ஹீட் ஆனதும் நான் ஃபஸ்ட்டு வேர்க்கடலை சேர்த்துக்க போகிறேன். இது வந்து பச்சை வேர்க்கடலை, அதனால் ஃபஸ்ட்டு இதை வறுத்துட்டு அதுக்கப்புறம் மீதி இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்க்க போகிறேன். வறுத்த வேர்க்கடலை எடுத்தீங்கன்னா நீங்கள் கடுகு உளுத்தம்பருப்பெல்லாம் சேர்க்கும் போதே வறுத்த வேர்க்கடலை போட்டு வறுத்துக்கலாம். இப்போ இந்த வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். எண்ணெயில் ஃபஸ்ட்டு இந்த வேர்க்கடலை ரோஸ்ட் ஆகட்டும், அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. வேர்க்கடலை லைட்டாக வெடித்து வறுபட்டு வந்துடுது. இந்த டைமில் கடுகு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம்.
பருப்பெல்லாம் செவந்து தாளித்து வந்தாச்சு. இந்த டைமில் கொஞ்சம் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா தான் காரத்துக்கு. சின்ன பச்சை மிளகால ஒரு நாலு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துக்குவோம். கருவேப்பிலை, ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துட்டு சீவி வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துக்கலாம். இஞ்சி வாசனையோடு சாப்பிடும் போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு கலந்துப்போம். மிளகா எல்லாமே எண்ணெயில் அப்படியே வறுபடட்டும். எல்லாமே தாளித்து ரெடியாக எடுத்து இப்போ நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாமே ஆட் பண்ணிடலாம். கேரட்டை கட் பண்ணி வச்சுருக்கோம், குடமிளகா, பீன்ஸ் சேர்த்துக்கலாம், உருளைக்கிழங்கு, ஒரே ஒரு தக்காளி பழமும் கட் பண்ணி வச்சுருக்கோம். இதோட கூடவே நீங்கள் எக்ஸ்ட்ராவாக பச்சை பட்டாணி இருந்ததுன்னா நீங்கள் அதுவும் சேர்த்து போட்டு பண்ணலாம். காய்கறிகள் எல்லாமே தாளித்ததோடு சேர்த்துட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. காய்கறிகளோடு சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்க போகிறோம். அவலுக்கு ஆல்ரெடி நம்ம உப்பு தனியாக போட்டிருக்கோம் ஊற வைக்கும் போதே. இப்போ காய்கறி வதங்குறதுக்கு மட்டும்தான் உப்பு சேர்க்குறோம். கலந்து விட்டுக்கலாம். உப்போடு சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம மூடி வச்சிடலாம். காய்கறிகள் வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மிதமான சூட்லேயே வந்து வேகட்டும். மூடி வச்சுருவோம். காய்கறிகள் வந்து வேகிறதுக்குள்ளே இங்கே அவலும் ஊறி ஒரு பத்து நிமிஷம் ஆகிடுத்து. ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம். எவ்வளோ அருமையாக ஊறி வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோ ட்ரையாக சூப்பராக ஊறி இருக்குது. அவல் வந்து ரொம்ப தண்ணி தாங்காது, பார்த்துட்டு தான் தண்ணி சேர்க்கணும். அதே மாதிரி ரொம்ப உப்பும் தாங்காது, ரெண்டுமே பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம ஒரே ஒரு டம்ளர் தண்ணி தான் விட்டுருந்தோம். பத்து நிமிஷம் ஊறினதுலேயே இந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. சப்போஸ் உங்களுக்கு தண்ணி கூட இருந்த மாதிரி இருந்தது அப்படின்னா ஒரு அகலமான ஃபில்டரில் தண்ணியோட ஊறின அவலை அப்படியே சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. தண்ணியெல்லாம் ட்ரைன் ஆனதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து பண்ணிக்கலாம். தண்ணி நிறையா ஆச்சுன்னா உப்புமா வந்து சரியாக வராது, கொல கொலன்னு ஆகிடும். நான் வந்து திக்கான அவலுங்கிறதுனால இந்த மாதிரி ஊற வச்சு பண்ணியிருக்கேன். நீங்கள் சப்போஸ் லேசான அவல் எடுத்தீங்க அப்படின்னா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே காய்கறிகளோடு போட்டு வதக்கிடலாம். ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு. காய்கறிகள் எல்லாமே பாருங்கள் வெந்து வந்துடுது. இந்த டைமில் நம்ம ஊறின அவலை வந்து அப்படியே இதில் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் அவலுக்கு ஏற்ற மாதிரி பார்த்துட்டு காய்கறிகள் எல்லாத்தையுமே நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க.
காய்கறிகள் எல்லாத்தோட சேர்த்து அவலை நல்லா கலந்து விட்டுக்கலாம். சிகப்பவலில் எக்கச்சக்க ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஃபைபர் கண்டென்ட் நிறையா இருக்குது. மெயினாக டயபெட்டிக்ஸ் பேஷண்ட்ஸுக்கு ரொம்பவே நல்லது. ஹீமோக்ளோபின் லெவலை உடம்புல இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் இந்த சிகப்பவல் அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உடம்புல உள்ள பேட் கொலஸ்ட்ராலாக கம்மி பண்ணும். குடலோட ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. இம்யூனிட்டியை நல்லா டெவலப் பண்ணும். இவ்வளோ ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்குது இந்த சிகப்பவலில். இந்த மாதிரி காய்கறிகள்லாம் போட்டு நீங்கள் டிஃபனாக செஞ்சு கொடுங்க. சைட் டிஷ்ஷே இல்லாமல் அப்படியே கூட சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இப்போ சிகப்பவலை காய்கறிகளோடு சேர்த்து ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு மட்டும் கலந்து விட்டுப்போம். அப்புறமா நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம்.
வா, எடுத்து வைக்கல வா.
மூடி வச்சுருவோம். ஃபைவ் மினிட்ஸ் இருக்கட்டும். ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவல் உப்புமா வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு அவ்வளோ அருமையாக சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ உதிரி உதிரியாக பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் ரெடியாக இருக்குது. லாஸ்ட்டாக நம்ம இதில் கொஞ்சம் கொத்தமல்லியை மட்டும் மேலாக தூவிட்டு ஸ்டவ்வை வந்து நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லியை மேலாக தூவியாச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுவோம். நம்மளோட ரொம்பவே அருமையான வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு சிகப்பு அவல் உப்புமா சூப்பராக ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.